விண்வெளி, அறிவியல் ஆகியவற்றைப் போலவே மேலும் ஒரு துறையில் பாரதம் விரைவாக தனது பலத்தை அடையாளப்படுத்திக் கொண்டு வருகிறது என்றால் அதுதான் AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு. தற்போதுதான் நான் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான ஒரு பெரிய மாநாட்டிலே பங்கெடுக்க பாரிஸ் நகரம் சென்றிருந்தேன். இந்த துறையில் பாரதம் கண்டிருக்கும் முன்னேற்றம் குறித்து அங்கே உலகமே நன்கு பாராட்டியது. நமது தேசத்தவர்கள் இன்று செயற்கை நுண்ணறிவின் பயன்பாட்டை எந்த எந்த துறைகளில் செய்து வருகின்றார்கள் என்பதற்கான எடுத்துக்காட்டுகளையும் அங்கே காண முடிந்தது. எடுத்துக்காட்டாக, தெலங்கானாவில் ஆதிலாபாதின் அரசுப் பள்ளியைச் சேர்ந்த ஒரு ஆசிரியர் தோடாசம் கைலாஷ் அவர்கள். டிஜிட்டல் முறையில் பாடல்கள் இசையிலே அவருக்கு இருக்கும் நாட்டம் நமது பல பழங்குடியின மொழிகளை காப்பாற்றுவதிலே மிகவும் மகத்துவமான பணியைச் செய்து வருகின்றது. செயற்கை நுண்ணறிவு கருவிகளின் துணையோடு கோலாமி மொழியில் பாடலை மெட்டமைத்து அற்புதமாக செயல்பட்டிருக்கிறார். கோலாமி மொழியைத் தவிரவும் கூட மேலும் பல மொழிகளில் பாடல்களை தயாரித்தளிப்பதிலே செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி வருகிறார் இவர்.